இது மூணு மாதத்துக்கு முன்னால் உள்ள கன்று. இது இது வந்து நம்மளுக்கு வந்து மூணு மாதம் அந்த கன்று போடும் போது அது மூணு மாதத்த கன்று. இதில் அந்த Abimaan மட்டும் நான் ரெண்டு கப்பு ஊற்ற சொன்னேன் அவங்ககிட்ட. ஊற்றுற வேலை பார்க்கவங்ககிட்ட ரெண்டு கண் கப்பு ஊற்றுங்க, அதுக்கு கன்று கொடு அப்படின்னு சொன்னேன். ஊற்றிருக்காங்க. இதே மாதிரி இதே ஸ்டேஜில் இன்னொரு வாழையும் அங்கேயே அங்கேயும் எனக்கு உள்ள அதுக்கும் இதே தான் பண்ணியிருக்கோம். அதுவும் இதே ஸ்டேஜில் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இதுவும் அங்கே முதல்ல ஸ்டார்டிங்கில் பார்த்த வாழையும் மூணு மாதத்து கன்று. இது ரெண்டு ரெண்டு கப்பு ஊற்ற சொன்னோம் கூடுதல். பார்த்துக்கோங்க அந்த வாழையை. வேறு எந்த உரமுமே நாங்கள் இது பண்ணல. இதில் ரெண்டு பக்கு கண்ணையும் ஒதுக்கி அப்படியே விட்ருக்கோம். அதில் தென்காசி மாவட்டம் வள்ளியாமலபுரம் கிராமம், நயினாகரம் போஸ்ட்டு, கடையநல்லூர் தாலுகா. பாலமுருகன். விவசாயம் எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துல தான் விவசாயம் பார்த்துட்ருக்கேன். விவசாய குடும்பம் தான், விவசாயம் பார்த்துட்ருக்கேன். நான் இது இந்த இந்த டைமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாழ்க்கை வாழை எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரிக்கே. வாழை எனக்கு ஆர்கானியில் இது பண்ணுறது தான் ஆசை. அதனால தான் ஆர்கானிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா பரவாயில்ல. வாழை வந்து ஏழு மாதம் ஆச்சு. ஏழு மாதம் ஆச்சு வாழை நல்லா வளர்ந்துருக்கு. கீழே பராமரிப்பு எல்லாம் பராமரிச்சிட்ருக்கோம். பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி அடைப்போம். தண்ணி கொடுத்துட்டு பத்து நாளைக்கு ஒருக்கா அடைச்சிட்டு தண்ணி இது பண்ணுறோம். இதில் செவ்வாழை போட்டிருந்தேன் முதல்ல. அதனால் இதில் மண் வந்து வண்டல் மண். அதனால் ரெண்டாவது டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் வாழை, இந்த வாழையை. அதனால் வாழை நல்லா பிரச்சனை இல்லை. இந்த இயற்கை விவசாயத்தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், எதுனாலும் செய்வேன். அதனால் இயற்கை இது பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கேன். மூணாவது மாதம் கொடுத்தேன். இது மருந்து இந்த மருந்தை வந்து யூடியூப்பில் பார்த்தேன். APKS மருந்தை நான் யூடியூப்பில் பார்த்து அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணினேன். ஒரு மூணாவது மாதத்தில் யூஸ் பண்ணேன். வாழை நல்லா வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது மருந்து வாங்கி ரெண்டாவது டோப்ஸ்க்கு ஊற்றுறதுக்கு மருந்து வாங்கி வச்சுருக்கிறேன். இரநூறு லிட்ரு தண்ணியில் ஒரு லிட்ரு மருந்து ஊற்றி அதை கலக்கிட்டு வாழையில் வாழையை சுற்றி அப்ளை பண்ணி விட்டு அப்படியே தண்ணியை காட்டி விட்டோம். தண்ணி நல்லா பாய்ச்சிட்டு தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கிற இடத்துல தண்ணி நாங்கள் கொடுத்தோம். ஒரு அஞ்சு நாள் கழித்து தான் தண்ணி பாய்ச்சணும். முதல்ல பாய்ச்சிட்டு ரெண்டாவது டைம் அஞ்சு நாள் கழித்து தண்ணி ஊ விட்டுட்டு வாழைக்கு மருந்து சுற்றியும் கேப் கிடக்கிற அளவில் நாங்கள் தண்ணி இது பண்ணி பாய்ச்சி விட்டோம். நீட்டாக வந்திருக்கு, வளர்ந்துருக்கு வாழை. ஆரம்பிக்கல, ஏழு மாதம் ஆகுது. இது பன்னெண்டு மாதம் அந்த வாழை கற்பகவல்லி. இது ஏழாவது மாதத்துல ஒரு மருந்து கொடுக்கும். பூ விடுறப்போ அதை ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். தண்டு வாழை வளர்ச்சிக்கு இந்த மருந்தை கொடுக்குறேன். தண்டு வந்து கொஞ்சம் வீரியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு பாட்டிலு ஒரு லிட்டர் பாட்டில் ஊற்றி கலக்கி கொடுக்க போகிறேன். ஆரிக்ஸு அரை அடி கேப்பு விட்டு அதில் சைடில் தண்ணியை நல்லா பாய்ச்சிக்கிட்டு அரை அரை அடி கேப்பில் த மருந்து இந்த மருந்தை கொடுக்கணும். இது வந்து வாழை போடுறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் அந்த கன்று இருந்துச்சு. மூணு மாத கண்ணாக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் வாழை போட்டால் பிறகு Abimaan மருந்து நான் இதில் வந்து அப்ளை பண்ணேன். வாழை பிடிச்சிருக்கு பாருங்கள், நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கா எப்படின்னு பாருங்கள். இது மூணு மாதத்துக்கு முன்னால் உள்ள கன்று. இது இது வந்து நம்மளுக்கு வந்து மூணு மாதம் அந்த கன்று போடும் போது அது மூணு மாதத்த கன்று. அந்த Abimaan மட்டும் நான் ரெண்டு கப்பு ஊற்ற சொன்னேன் அவங்ககிட்ட. ஊற்றுற வேலை பார்க்கவங்ககிட்ட ரெண்டு கண் கப்பு ஊற்றுங்க, அதுக்கு கன்று கொடு அப்படின்னு சொன்னேன். ஊற்றிருக்காங்க. இதே மாதிரி இதே ஸ்டேஜில் இன்னொரு வாழையும் அங்கேயே அங்கேயும் எனக்கு உள்ள அதுக்கும் இதே தான் பண்ணியிருக்கோம். அதுவும் இதே ஸ்டேஜில் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இதுவும் அங்கே முதல்ல ஸ்டார்டிங்கில் பார்த்த வாழையும் மூணு மாதத்து கன்று. இது ரெண்டு ரெண்டு கப்பு ஊற்ற சொன்னோம் கூடுதல். பார்த்துக்கோங்க அந்த வாழையை. வேறு எந்த உரமுமே நாங்கள் இது பண்ணல. இதில் ரெண்டு பக்கு கண்ணையும் ஒதுக்கி அப்படியே விட்ருக்கோம் அதில். இது ஒன்று விளைஞ்சி வரும்போது நல்லா வரும்.